Hi friends, Tamil Android tips பக்கத்துலேருந்து நான் உங்கள் நண்பன். இப்போ நம்ம என்ன ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, BLOCK செய்யப்பட்ட வெப்சைட்டுகளை ஒரே கிளிக் பண்ணி அதை நம்ம எப்படி open பண்ணிக்கிறது அப்படிங்கிறப்பட்ட ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை தான் இந்த ஒரு வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இப்போ வெளிநாட்டில் இருக்கிறவங்க, குறிப்பாக Saudi Arabia, Muscat, Dubai, Qatar, Singapore இவங்கெல்லாம் அவங்களுடைய சொந்த நாட்டுக்கு ஃபோன் பேசணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஐஎம்ஓலையோ இல்லை வாட்ஸ்அப்லையோ ஃப்ரீ கால்லையோ பேசணும் அப்படின்னா இப்போ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளாரிட்டி சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா இல்லாமல் இருக்கும். ஏன்னா இந்த அப்ளிகேஷன் இவ்வளோ கிளாரிட்டியில் தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த அப்ளிகேஷன் நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய இந்த அப்ளிகேஷனை மட்டும் பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரீ கால்லையோ இல்லை ஐஎம்ஓலையோ வாட்ஸ்அப்லையோ கால் எடுத்தீங்க அப்படின்னா சும்மா ஜம்முன்னு இருக்கும். நான் ஆல்ரெடி பேசி பார்த்துட்டேன், ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுவும் இல்லாமல் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ப்ரௌசிங் பண்ணிகிட்டு இருக்கும்போதோ இல்லை ப்ளே ஸ்டோரில் ஒரு அப்ளிகேஷன் நீங்கள் டவுன்லோட் பண்ணும்போது எரர் காட்டலாம், இல்லை ரொம்ப ஸ்லோவாக ப காட்டிகிட்டு இருக்கலாம். அந்த மாதிரிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கும் சில வெப்சைட்டுகளை BLOCK பண்ணிகிட்டு இருக்கும், இதை வந்து ஒரே கிளிக் பண்ணி அன்பிளாக் பண்ணி அதை நம்ம வந்து பார்த்துக்க முடியும். இந்த இடத்துல வந்து ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், என்ன அப்படின்னா நீங்கள் வந்து தேவையில்லாத ஒரு சில வெப்சைட்டுகள் நீங்கள் வந்து அன்பிளாக் பண்ணி பார்க்கணும் அப்புறம் நினைக்காதீங்க. உங்களுக்கு தேவைப்பட்ட ஒரு அப்ளிகேஷன் சம்மந்தமாகவோ இல்லை ஒரு எஜுகேஷன் சம்மந்தமோ ஏதோ ஒரு விஷயத்தை எடுக்கணும் அப்படின்னா இந்த அப்ளிகேஷன் மூலிமா பார்த்தீங்கன்னா ஒரே கிளிக் பண்ணி அன்பிளாக் பண்ணி பார்த்துக்க முடியும். மேலே பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன், அந்த லிங்க்கை டச் பண்ணி நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிங்க. டவுன்லோட் பண்ணிவிட்டு open பண்ணிங்க அப்படின்னா open பண்ணிங்கன்னா பாருங்கள் உங்களுக்கு இப்படி தான் கிடைக்கும். இதில் வந்து பாருங்கள், நீங்கள் இது உங்களுக்கு பார்த்தோன்னா பத்து ஒம்பது எட்டு இதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஜீரோ வர மட்டும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் ப்ராசஸிங் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா கனெக்டட் அப்படின்னு ஒன்று இருக்கும். மேலேருந்து பாருங்கள், இழுத்து விட்டுடுங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கனெக்டட் அப்படின்னு வந்து இந்த டிக் மார்க் வந்து கண்டிப்பாக உழுகணும். உளுந்ததுக்கப்புறம் உங்களுடைய வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்காவது நீங்கள் வந்து சாட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கும். அதே மாதிரி கால் எடுத்தும் பாருங்கள், நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கும். யூடியூப்பில் ஒரு சில வீடியோ வந்து கண்டிப்பாக BLOCK பண்ணியிருப்பாங்க. இதை வந்து யூடியூப்பில் நீங்கள் அதிகமாக வீடியோ பார்க்குறவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு புரியும். அந்த மாதிரிப்பட்டவங்களுக்கு இதை வந்து நீங்கள் விபிஎன் ஆன் பண்ணிக்கிட்டு இந்த அப்ளிகேஷன் மூலியமாக தான் நீங்கள் வந்து open பண்ணி ஆகணும். இந்த அப்ளிகேஷன் மூலியமாக நீங்கள் ப்ளே ஸ்டோரில் open பண்ணிவிட்டு உங்களுக்கு எரர் காட்டக்கூடிய ஒரு சில அப்ளிகேஷன் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்க முடியும். அது இல்லாமல் யூடியூப்லேயும் உங்களுக்கு BLOCK செய்யப்பட்ட ஒரு சில வீடியோ நீங்கள் இதை பார்த்தி இதை பார்த்துக்கிட்டு நீங்கள் வந்து ஒரு சில கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா ஒரு சில வீடியோ வந்து ப்ளே ஆகாது யூடியூப்பில். அந்த மாதிரிப்பட்டவங்களுக்கு இந்த அப்ளிகேஷன் மூலியமாக நீங்கள் வந்து அன்பிளாக் பண்ணி பார்த்துக்க முடியும். கீழே பாருங்கள், ஆட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து டச் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு என்ன என்ன அப்போ நீங்கள் எது எதில் நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுறீங்களோ இதை எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா டிக் மார்க் கொடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படின்னா இப்போ பாருங்கள், இப்போ நான் வந்து இந்த மொபைல் லிங்க் ஒரு லிங்க் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் இப்போ யூஸ் பண்ண வேண்டியது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நான் வந்து நான் டிக் மார்க் கொடுத்துட்டு கீழே நான் ஓகே கொடுத்துட்டு இந்த அப்ளிகேஷன் மூலயமா நான் இதை கிளிக் பண்ணிவிட்டு நான் open பண்ணேன் அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா என்னால் வந்து ஒரு சி ஒரு ஒரு சில விஷயத்தை நான் வந்து அன்பிளாக் BLOCK செய்யப்பட்ட வெப்சைட்டுகளை நான் வந்து பார்த்தீங்கன்னா அன்பிளாக் பண்ணி பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு நான் ஒன்றே ஒன்று செஞ்சு காட்டுறேன்.
உதாரணத்துக்கு பாருங்கள், இப்போ நான் ப்ரௌசிங்கில் போயிட்டு பார்த்தீங்கன்னா தமிழ் மூவிஸ் டவுன்லோட் அப்படின்னு சர்ச் பண்ணியிருக்கிறேன். இப்போக்கி என்னால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் மூலிமா எந்த ஒரு வெப்சைட்டையும் பார்த்தீங்கன்னா அவங்களே BLOCK பண்ணி வச்சுருந்தாலும் என்னால் பார்த்தீங்கன்னா ஈஸியாக அன்பிளாக் பண்ணி பார்த்துக்க முடியும். ரொம்ப ஒரு நல்ல ஒரு அப்ளிகேஷன். நான் வந்து உதாரணத்துக்கு இதை ஒன்று தான் செஞ்சு காட்டினேன். ஏன்னா இல்லை வீடியோ வந்து லென்த் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுனால இதோட நான் முடிச்சுக்கிறேன். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா வாய்ஸ் க ஒரு ஃப்ரீ காலு நீங்கள் ஏதாவது ஒன்று டவுன்லோட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பீடாகவும் இருக்கும். ஃப்ரீ கால் பேசும்போது நல்ல ஒரு கிளாரிட்டியாகவும் இருக்கும். இதை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. உங்களுக்கு தேவைப்படல அப்படின்னாலும் பரவாயில்ல, வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்காக கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணுங்கள். மற்றும் மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் சந்திக்கும் வரை நான் உங்கள் நண்பன். Okay, bye.